சோளிங்கர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் இரண்டாம் நாளான இன்று பிளாஸ்டிக் விழிப்புணர்வு பேரணி மற்றும் தூய்மை பணியை நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கருமாரியம்மன் கோவில் அருகே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டம் நேற்று முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாம் நாளான இன்று பிளாஸ்டிக் ஒழிப்பு பேரணி மற்றும் தூய்மை பணியை கல்லூரி பொறுப்பு முதல்வர் சுஜாதா தலைமையில் நடைபெற்றது. இதில் சோளிங்கர் நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் கலந்து கொண்டு பிளாஸ்டிக் ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து அரக்கோணம் ரோடு, சங்கர் நகர், அப்பங்காரன் குளம் பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருட்கள், பாட்டில்கள், முட்புதர், குப்பைகளை கல்லூரி மாணவ மாணவிகள் அகற்றினார்கள். நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் டி கோபால், உறுப்பினர் அனிதா, நகராட்சி சுகாதார ஆய்வாளர் தேவி பாலா, ஏழுமலை மற்றும் நகராட்சி பணியாளர்கள், கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஏம்மா, இந்தம்மா, ஏம்மா, நீங்க இங்க பாரும்மா. உன்னை யாரும்மா பண்ண சொன்னாங்கக்கா? அம்மா, இதெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும்.